அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். மவுண்ட் ஆஃப் மெர்க்குரி அப்படின்னு சொல்லக்கூடிய சுண்டு விரல் கீழ் இருக்கக்கூடிய புதன் மேட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான குறியீடுகளும், அந்த குறியீடுகள் இருப்பதன் மூலம் ஒருவர் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தொழிலின் வளர்ச்சி, அவருடைய கம்யூனிகேஷன் ஸ்கில், அவர் யோசிக்கக்கூடிய, அவர் எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு விதமான சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கை ஜோதிட முறையை வைத்து ஒருவருடைய வாழ்க்கை நிலை மற்றும் உயர்வு, அவருடைய திருமண நிலை கூட சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த வீடியோவில் மவுண்ட் ஆஃப் மெர்க்குரி, அதாவது புதன் மேடை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். சுண்டு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி தான் புதன் கிரகம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லலாம். இது மேடாக இருந்தால் புதன் மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. கை ஜோதிட முறையில் கையில் இருக்கக்கூடிய சூரிய மேடு, சுக்கிர மேடு, செவ்வாய் மேடு, சந்திர மேடு இவைகள் மேடாக இருந்தால்தான் அந்த கிரகத்தினுடைய சக்தியும் அந்த கிரகத்தினுடைய அமைப்பும் நல்ல நிலையில் இருக்குது அப்படின்னு ஒருவருக்கு சொல்லப்படும். அந்த வகையில் உங்கள் சுண்டு விரலுக்கு இருக்கக்கூடிய பகுதி மேடாக இருந்தால் புதன் உங்களுக்கு நல்ல நிலையில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். புதன் ஒருவருக்கு நல்ல நிலையில் அமர்ந்திருந்தால் அது ஜாதக ரீதியிலும் சரி, கை ஜோதிட முறையிலும் சரி, அவர் செய்கின்ற தொழிலில் நல்ல உயர்ந்த நிலையை அடைய முடியும். இயற்கையாகவே அவருக்கு அறிவுத்திறன் அதிகமாக இருக்கும். மேலும் கம்யூனிகேஷன் ஸ்கில் ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் அவருடைய திருமண வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன மாதிரியான குறியீடுகள் இருந்தால் இவை அனைத்தும் சிறப்பாக அமையும் அப்படின்னு ஒன் பை ஒன்னாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சுண்டு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி தான் புதன் கிரகம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதி மேடாக இருந்தால் புதன் கிரகம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த மேடாக இருக்கக்கூடிய பகுதியில் இது போல திரையில் பார்ப்பது போல லைன்கள் இருந்தால், கோடுகள் இருந்தால், இந்த கோடுகள் வந்து பார்த்தீங்கன்னா 2 அல்லது 3 இருந்தால் ஓகே, புதனால் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல அருளும் ஆசியும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை 3 4 இருந்தால் புதன் உங்களுக்கு சிறந்த முறையில் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இந்த கோடுகள் 4 அல்லது 6 எண்ணிக்கையில் இருந்தால் புதன் உங்களுக்கு மிகவும் சிறப்பாகவும் அதீத சக்தி பெற்று உச்சநிலை உங்கள் கை ஜோதிட முறையில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ 4 அல்லது 6 எண்ணிக்கையில் கோடுகள் வந்து சுண்டுவிரலுக்கு கீழே, அதுவும் குறிப்பாக புதன் மேடுன்னு சொல்லக்கூடிய பகுதியில் இருக்குது அப்படின்னா இந்த குறியீடுகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக தெரியணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு ரொம்பவும் மெல்லிதாக தெரிந்தால் கூட இதனுடைய அறிகுறிகள், சக்திகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 4 அல்லது 6 எண்ணிக்கையில் மேலே கோடுகள் இருந்துச்சுன்னா இயற்கையாகவே உங்களுக்கு சிறந்த பேச்சாற்றலும் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பெரியவங்க வாயுள்ள புள்ள பொழைச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நல்ல திறமையாக பேசக்கூடிய நபர்கள் இருந்தாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை பேசியே சால்வ் பண்ணக்கூடிய திறமை அவங்களுக்கு இருக்கும். பேச்சு திறமை என்பது பிஸ்னஸில் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசி பேசியே கஸ்டமரை கவர் பண்ணி மிகப்பெரிய அளவில் தன்னுடைய பிஸ்னஸை கொண்டு போக முடியும். ஒரு புதுசாக ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அதை நம்ப வச்சு மக்கள்கிட்ட அந்த பொருளை புழக்கத்துக்கு கொண்டு போகிறதுக்கும் பேச்சு திறமை முக்கியம். அந்த அளவுக்கு பொருளாதார ரீதியிலும் தொழில் வளர்ச்சியிலும் தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கும் பேச்சு திறமை ரொம்ப முக்கியம். அந்த அளவுக்கு சிறப்பான பேச்சு திறமை இவங்களுக்கு அதீதமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இவங்க பேசியே மக்களுடைய மனசுலேயும் இடம் பிடிப்பாங்க. இவங்க பேசி தொழிலையும் வளர்ச்சி அடைய செய்வாங்க. பேசியே நாட்டையும் ஆளக்கூடிய வல்லமையும் நடித்து மிகப்பெரிய செலிபிரிட்டி ஆகக்கூடிய திறமையும் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த குறியீடு இந்த நபர்கள் மல்டி டாஸ்கிங் ஸ்கில், அதாவது பல்வேறுபட்ட திறமை பெற்ற பல்வேறு விதமான துறைகளில் தலை சிறந்து விளங்கக்கூடிய சக்தி பெற்றவர்களாக இவங்க விளங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு டிராவல் செய்யக்கூடிய, பயணம் செய்யக்கூடிய விருப்பம் கொண்டவர்களாகவும் அமைப்பு பெற்றவர்களாகவும் இவங்க விளங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த அறிகுறியாக சுண்டு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய புதன் கிரகத்தின் கிராஸாக ஒன்றுக்கும் மேற்பட்ட லைன் இருந்துச்சு அப்படின்னா அது அவங்களுடைய வாரிசுகளை குறிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 2 கோடுகள் இருந்துச்சுன்னா 2 குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 3 கோடுகள் இருந்துச்சுன்னா 3 குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் புதன் மேட்டில் இந்த குழந்தைகளுக்கான குறியீடு இருந்துச்சு அப்படின்னா பிறக்கக்கூடிய குழந்தைகள் பெற்றோருடைய பேச்சை கேட்கும், பெற்றோருக்கு பேர் உதவியாக இருக்கும், பெற்றோருக்கு நல்ல பேரையும் நல்ல ஒரு நிலையும் கொண்டு வந்து சேர்ப்பாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. மேலும் குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடிய பல்வேறு குறியீடுகள் இருந்தாலும் புதன் மேட்டில் இருக்கக்கூடிய இந்த குறியீடு அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் மிக சிறந்த மிக பெரும் பேரை வாங்கி தரக்கூடிய குழந்தைகளாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த அறிகுறியாக லைஃப் லைன் சொல்லக்கூடிய இந்த ரேகையிலிருந்து புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை வந்துச்சு அப்படின்னா இது எதை குறிக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சிறந்த ஆரோக்கியமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலர்லாம் பிறந்ததிலிருந்து ஏதாவது நோய், ஏதாவது பிரச்சனை அப்படின்னு ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டே இருப்பாங்க. சிலருக்கு வாழ்க்கை முடிகிற சமயத்தில் மிகவும் மோசமான ஒரு பிரச்சனையால், வியாதியால் கஷ்டப்படுவாங்க. ஆனால் இவங்க வாழ்நாள் முழுவதும் எந்தவித பெரும் கஷ்டமும் துன்பமும் எதிர்கொள்கிற அளவுக்கு எந்தவித வியாதியும் ஏற்படாது. நீங்கள் நல்லா கூர்ந்து பாருங்கள், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் பிறந்ததுலேருந்து ஏதாவது ஒரு வியாதி பிரச்சனை கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. கடைசி காலத்தில் அவர் இறக்கும் போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வியாதியிலோ ஏதாவது ஒரு நோயிலோ தான் கஷ்டப்பட்டு இறந்துருப்பாங்க. ஆனால் குறிப்பிட்ட ஒரு சில நபர்கள் மட்டுமே எந்தவித வியாதியும் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போவாங்க. அந்த ஒரு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் லைன்ல இருந்து ஒரு ரேகை புதன் மேட்டுக்கு சென்றுச்சு அப்படின்னா அவங்க ஆரோக்கியமான வாழ்க்கை இருக்கும். வியாதிகள் வராது அப்படின்னு நான் சொல்லலை, வந்தாலும் அவங்களுக்கு அது பெரிய துன்பத்தையும் துயரத்தையும் ஏற்படுத்தாது. வந்த வேகத்தில் அந்த வியாதி அவங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாகவே ஒருடைய ஜாதகத்திலும் சரி, இல்லை கை ஜோதிட முறையிலும் சரி, புதன் கிரகம் சிறந்த முறையில் இருக்குது அப்படின்னா அவங்க எதுக்கு தகுதியானவங்க அப்படின்னா ஒருத்தர்கிட்ட வேலை செய்வதற்கு தகுதியானவர்கள் அல்ல, ஒரு தொழில் தொடங்குவதற்கும் ஒரு தொழில் செய்வதற்கும் தான் அவர்கள் சிறந்தவர்கள். உங்கள் ஜாதகத்தில் புதன் ஆட்சியிலோ உச்சியிலோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு தொழில் செய்வதற்கு தகுதியானவர். மேலும் உங்கள் கை ஜோதிட முறையில் உங்கள் கையில் புதன் மேடு சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா சிறந்த முறையில் நீங்கள் தொழில் செய்யலாம். தொழில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக மார்க்கெட்டிங் சம்பந்தமான, கிரியேட்டிவ் சம்பந்தமான தொழில் செய்வதன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியும் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த புதன் மேடு புதன் கிரகம் எதை குறிக்குது அப்படின்னா தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு கூடிய தனித்திறமையான ஸ்மார்ட்னஸ், கிரியேட்டிவிட்டி, தன் எதிரில் இருக்கக்கூடிய நபர், தன்னுடன் பழகக்கூடிய நபர்களுடைய மனநிலையும் குணநிலையும் புரிந்து கொள்ளக்கூடிய, அவற்றை பகுப்பாய்வு செய்யக்கூடிய திறன் பெற்றவர்களாக விளங்குவாங்க. ஐந்தாவது அறிகுறியாக சுண்டு விரலுக்கு கிடைமட்டமாக சில லைன்கள் வரும். இது வந்து மேரேஜ் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மேரேஜ் லைன் இருக்கும், ஒரு சிலருக்கு ஒரே ஒரு மேரேஜ் லைன் இருக்கும். இது எதை குறிக்குது அப்படின்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட மேரேஜ் லைன் அப்படின்னா அவங்களுக்கு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒன்றுக்கு மேற்பட்ட ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அறிகுறியாக அது சொல்லப்படுது. ஒரு சிலருக்கெல்லாம் தெளிவான ஒரே ஒரு லைன் இருக்கும். இது அவங்களுக்கு நிரந்தரமான சரியான ஒரு வாழ்க்கை துணை அவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. சுண்டுவிரலுக்கு கீழ் இருக்கக்கூடிய புதன் மேட்டில் இருக்கக்கூடிய மிகவும் சிறந்த அதிகபட்ச ஒரு சக்தி பெற்ற குறியீடாக இதை சொல்லலாம். அதாவது நீங்கள் திரையில பார்க்குற மாதிரி இது போல் நெட்டு, அதாவது ஒரு வலைப்பின்னல் வலை மாதிரி ஒரு குறியீடு இருக்குது அப்படின்னா இது ரொம்பவும் ரொம்பவும் ரேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குறியீடு இருந்துச்சுன்னா அவங்களுடைய ஐக்யூ லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குமா. அதாவது அதி புத்திசாலியாகவும் அதீத திறமசாலியாகவும் அவர்கள் விளங்குவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. திட்டங்கள் தீட்டுவதிலும் ஸ்ட்ராட்டஜி போன்ற விஷயங்களிலும் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். அதாவது ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு சரியான முடிவை தரக்கூடிய ஒரு திறமை இவர்களுக்கு அதீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு விளையாட்டாகவே இருந்தாலும் சரி, அவங்க ஒரு விஷயத்தில் அனலிட்டிக்கல் பண்ணி ரிசல்ட்டை சரியாக கொடுக்கக்கூடிய பல்வேறு விதமான ஸ்ட்ராட்டஜிக்கை ஃபாலோ பண்ணக்கூடிய சக்தி பெற்ற நபர்களாக விளங்கக்கூடிய ஒரு குறியீடு தான் இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுது. ஒருடைய ஜாதகத்தில் புதன்மேடு ஆட்சியிலோ உச்சியிலோ இருந்தால் அவர்களுக்கு கைஜோதிட முறையிலும் புதன் வந்து சிறப்பாக தான் அமைந்திருக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கையில் புதன்மேடு என்ன மாதிரியான குறியீடுகள் பெற்றிருக்கு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.